அஞ்சலி உண்மையிலேயே நல்லவளா இருந்திருந்தா அப்படின்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்க மாட்டா. அதுவும் இல்லாம கார்த்திக்கோட சொத்துக்காக மட்டும்தான் இப்போ கார்த்திக் கூட நல்லவ மாதிரியே சுத்திக்கிட்டு இருக்கா. சீக்கிரமா அந்த சொத்தை எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாத்திக்கிட்டு அவ கார்த்திகை ஏமாத்தணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. இந்த விஷயம் எல்லாமே நம்ம இலக்கியாவுக்கு தெரியாது. ஏதோ சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப எழுதி வாங்கிக்கிட்டாங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மத்த விஷயங்கள்ல வேணா வந்து ரொம்ப தப்பானவளா இருக்கலாம். ஆனா கார்த்திக் விஷயத்துல அவ உண்மையா தான் இருக்கா. கார்த்திகை உண்மையிலேயே நேசிக்கிறா. கார்த்திக் கூட அவ சந்தோஷமா இருக்க போறா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இலக்கியாவும் கௌதமும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம அந்த டிபார்ட்மெண்ட் பக்கம் அவங்க போறதே கிடையாது. ஏன்னா தன்னோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன, அதாவது அடுத்ததா ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணணும். கௌதமா இருந்தாலும் சரி, இலக்கியாவா இருந்தாலும் சரி, அதுதான் அவங்களோட மைண்ட் செட்டுக்குள்ள இருக்கு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் வந்து கோவத்திலயோ இல்ல மறுபடியும் அந்த சொத்து எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கணும் அப்படின்ற மாதிரியோ அவங்க நினைக்கல. ஆனா நினைச்சது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சீக்கிரமா ஒரு கம்பெனில வேலைக்கு சேர்ந்து அடுத்ததா ஒரு கம்பெனியை தொடங்கி சீக்கிரமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு அதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஒரு தொழில் முறையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வேற வழி கிடையாது. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சொத்துக்காகவோ இல்ல பணத்துக்காகவோ ஆசைப்பட்டு இது எல்லாத்தையுமே பண்ணல. அவரு ஆசைப்பட்டது எல்லாமே இதுதான். அதே மாதிரி இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலிய இந்த கார்த்திக் கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சலிய தூக்கி வந்து கொ- கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்ததுக்கு முக்கியமான ஒரு புள்ளியா இருந்தது இந்த அஞ்சலி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் வந்து ரொம்பவும் கோவத்தோட பேசுறது, அடுத்ததா அஞ்சலிய எதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்காம இருக்கிறது, அதுவும் இல்லாம நான் பைரவியை கூட்டிட்டு போவேன், உன்னால என்ன பண்ண முடியும், எதுக்கு நீ இது எல்லாத்தையுமே கேட்கிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது, இப்படி பல விஷயங்கள் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பண்றது அஞ்சலிக்கு சுத்தமாவே பிடிக்கல. அதுவும் இல்லாம கார்த்திக் ஏன் இப்படி பண்றான், எதுக்காக இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு யோசிச்சு அஞ்சலியோட மண்டை வலிச்சது மட்டும்தான் மிச்சம். மத்தபடி வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இல்லாம இந்த சிந்தாமணி கிட்ட, அத்தை இங்க, அதாவது அம்மா இங்க பாருங்க, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் இப்படியே விட போறது கிடையாது. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிட்டு இருக்கான். அவன் என்னைக்கா இருந்தாலும் என்ன அந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா துரத்துருவான். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தானே இதுக்கு முன்னாடி இந்த கார்த்திக் வந்து என்ன அடிச்சு துரத்துனான். அப்படி இருக்கும்போது இந்த சொத்து எல்லாமே அவன் பேர்லயே இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமா இது எல்லாமே நடக்கும். அதாவது என்ன அவன் அடிச்சு விரட்டிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி யோசிக்க ஆரம்பிச்சுறான். அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா கிட்ட சொல்றதும் அப்படிதான். அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு மாத்திக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து சொல்றது மட்டும் இல்லாம கடைசியில அஞ்சலியே வந்து அஹ் அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு அஹ், துரத்திடலாம், இந்த சொத்து எல்லாமே நமக்கு தான் வரப்போகுது, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, இந்த கார்த்திக் மனசு மாறதுக்குள்ள இது எல்லாத்தையுமே நம்ம நிகழ்த்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயினியும் நான் பார்த்துட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் கார்த்திக் வீட்டுக்கு வந்தாலுமே கூட அவனுக்கு டவுட் வராம பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த சிந்தாமணி இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி, நீ மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நல்லவரும் கிடையாது ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலி தன்னோட முடிவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. இப்போ அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் இந்த சொத்து வரப்போகுது அப்படின்ற ஒரு இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கூட வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுலயும் இந்த அஞ்சலி ரொம்ப தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி பிரெக்னன்ட் ஆகவே முடியாது. அதாவது அவ குழந்தை பெத்துக்கவே முடியாது அப்படின்றதுனால இந்த வீட்டை விட்டு அடிச்சு விரட்டல. அதுல இந்த அஞ்சலி உண்மையிலேயே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தை பெத்துக்க முடியல அப்படின்னாலுமே கூட பரவாயில்ல. அஞ்சலி பொய் சொல்லி ஏமாத்தாம இருந்திருந்தா, அதாவது இந்த மாதிரி கர்ப்பமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகை ஏமாத்தாம இருந்திருந்தா அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே நம்ம கார்த்திக் செய்ய போறது கிடையாது. அப்பவும் நம்ம கார்த்திக் வந்துட்டு சரி ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிருப்பாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா கார்த்திக் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவரு. இந்த அஞ்சலி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளா நம்ம கார்த்திக்கோட மனசை மாத்தி ரொம்ப கெட்டவங்களா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி வச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா இந்த அஞ்சலி நேரா கிளம்பி எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் பார்த்து பேசுறதுக்காக போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அஞ்சலி மூணு பேச பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம அ இவங்களுக்கு வசந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது தன்னோட அக்காவுக்கு, மாமாவுக்கு, அதாவது கௌதம் இலக்கியாவுக்கு என்னாச்சுன்னு இந்த வசந்துக்கோ இல்ல அவங்க அம்மா லட்சுமிக்கோ யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க யார்கிட்டயும் இந்த விஷயத்த பத்தி சொல்லல. இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே கௌதம் கிட்ட இருந்து புடுங்கிட்டு அடுத்ததான் நடுத்தெருவுல நிறுத்திட்டாங்க. இப்ப போறதுக்கு போக இடம் இல்லாம ஒரு வீடு எடுத்து தங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனா இப்போ வசந்துக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. இது எல்லாத்தையுமே அதாவது இந்த அ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல வேலை பண்ணிட்ட. எப்படியோ கௌதம் கிட்ட இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்திட்டோம். அடுத்ததா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே உன்னோட பேருக்கு மாத்த வேண்டியது தான் பாக்கி அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது அந்த ஒரு நேரத்துல இந்த வசந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு உண்மையே தெரிஞ்சது. என் அக்காவையும் மாமாவையும் அந்த வீட்டை விட்டு விரட்டுனது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். இங்க என்ன பேசுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் எங்க அக்கா கிட்ட சொல்ல தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வசந்த் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அதாவது இப்போ இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கொடுக்கறதாகவும், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாத்துறதுக்கு இவங்க அதிரடியான பிளான் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுலயும் இப்போ அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சொல்லிட்டாங்க. ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு கார்த்திக் அவனா, அதாவது கௌதம் கிட்ட இருந்து எப்படி ஏமாத்தி கையெழுத்து வாங்கி அந்த சொத்தை எல்லாத்தையுமே மாத்தணுமோ அந்த ஒரு வழி, கார்த்திக் பேர்ல இருந்து உன்னோட பேருக்கு சொத்து எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு. அடுத்ததா இன்னொரு ஒரு வழி இருக்கு. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா செத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் மொத்த சொத்தும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உன்னோட பேருக்கு வந்துரும். ஏன்னா கார்த்திக்கோட பொண்டாட்டி நீ தான், அதனால எல்லா ரைட்ஸும் உனக்கு தான் இருக்கு. மொத்த சொத்தையுமே உன்னோட பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுலயே நல்ல விஷயம் இதுதான். கார்த்திகை கொலை பண்ணிட்டா எனக்கு இந்த சொத்து எல்லாமே கிடைச்சிடும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்டு கடைசியில அஞ்சலி இருந்துட்டு இப்போ ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாரா. உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் பணம் தரேன், அதாவது கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் பணம் தரேன், அந்த கார்த்திக் என்னோட புருஷன் கார்த்திகோட கதையை முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி அஞ்சலி சொல்ல ஆரம்பிச்சாரா. உண்மையிலேயே இவ எல்லாமே குடும்ப பொண்ணு தானா அப்படின்றது மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணல. எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம கௌதமும் இலக்கியாவும் இந்த அஞ்சலியை மன்னிச்சு மட்டும்தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அஞ்சலி மேலும் மேலும் தப்புகளை மட்டும்தான் செஞ்சா. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட ஒரு புத்தியில வந்து பார்த்தீங்கன்னா போயி, மொத்த ஒரு இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இழக்க போறா அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இப்போ கார்த்திக்கோட கதைய முடிக்கிறதுக்காக பேசிட்டு இருக்கும்போது, நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பக்காவா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு விஷயத்த பத்தி அக்கா கிட்ட சொல்லியே ஆகணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு கார்த்திக் மாமா எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அடுத்ததா வசந்த் இருந்துட்டு அவங்க அக்காவான இலக்கியாவுக்கு ஃபோன் பண்றான். ஃபோன் பண்ணி, "அக்கா எங்க இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?" அப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறான். அதாவது நடந்தது எதுவுமே தெரியாது அப்படின்ற மாரி இலக்கியாவும் வசந்துக்கு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால, வீட்ல தான் இருக்கோம். என்னடா என்ன வி- விஷயம் அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, அக்கா நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாமே எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம அஞ்சலியும் கார்த்திக் மாமாவும் இருந்துட்டு மாமா பேர்ல இருந்த மொத்த சொத்தையுமே எழுதி வாங்கிட்டு அவங்க துரத்தி விட்டாங்களாமே அப்படின்ற மாரி எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிச்சுறாங்க. டேய் வசந்த் இது எல்லாமே உனக்கு எப்படா தெரியும் அப்படின்ற மாரி கேட்கும்போது, இது மட்டும் இல்லக்கா, அடுத்தது அஞ்சலி என்னென்ன பிளான் பண்ணி வச்சிருக்கா அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும். அதாவது அஞ்சலி கார்த்திக் மாமா கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். கார்த்திக் மாமா அஞ்சலி நம்பி ரொம்ப மோசம் போயிட்டு இருக்காரு. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணியிருக்க விஷயம், கார்த்திக் மாமா பேர்ல இருந்து அந்த சொத்தை எல்லாத்தையுமே எழுதி வாங்கிட்டு, அதாவது அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக கார்த்திக் மாமாவையே கொல்றதுக்கு கூட அஞ்சலி தயங்காம இருந்துட்டு இருக்கா. அந்த ஒரு விஷயத்துக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கா. கார்த்திக் மாமாவை எப்படியாச்சும் காப்பாத்துங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.